ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் Alwarkurichi Maranatha சபையிலிருந்து Sunday short மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை யூடியூப் நேயர்களாகி உங்களுக்கு பதிவு செய்கிறோம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. நீங்க சர்ச்சைக்கு போய் தேவனுடைய வார்த்தையை கேட்டிருப்பீங்க. உங்க போதகர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தையை யோசித்து பாருங்க. அந்த வார்த்தையின்படி எதை விடணுமோ அதை விடணும், எதை சேர்க்கணுமோ அதை சேர்க்கணும். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். கீழ்ப்படிவதனால்தான் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் உண்டாகும். இந்த நாளிலும் கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 13வது வசனம். சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாய் இருப்பார். அதுக்கு முந்தின வார்த்தை சொல்லுது, கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்வார். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆறுதல் செய்கிறார். சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாய் இருப்பார். அதாவது சியோன் தான் இதை சொல்கிறார். சியோன் என்றால் பரலோகத்தை சார்ந்தவர்கள், சியோனுக்கு போகிறவங்க, கர்த்தருடைய பிள்ளைகளை குறிக்கிற வார்த்தை. சில நேரங்களில் கர்த்தருடைய பிள்ளைங்க நல்ல ஜாப் பண்ணி ஆண்டவருக்காக ஊழியம் செஞ்சு ஆண்டவருக்காக பிரயாசப்படுறவங்க இந்த வார்த்தையே சொல்லக்கூடும், ஆண்டவர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார்னு சொல்லி. சியோனை சார்ந்த சியோனுன்னு அதுதான் சொல்கிறது. அவர்கள் தான் தம்முடையவர்கள். தம்முடைய ஜனங்கள் சில நேரங்கள்ல சிறுமைப்படுவார்கள். சிறுமை என்றால் நாம் பார்க்கிறோம், அதாவது வறுமை, ஏழ்மை, இல்லை, இதெல்லாம் குறிக்கும். அப்போ கர்த்தருடைய பிள்ளைங்க சில நேரத்துல சிறுமை ஏன் படுறாங்க அப்படின்னு சொல்லி வேதத்துல நம்ம வாசிப்போம் என்று சொன்னால், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்துல 6ஆம் வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல, இப்படி மீதியானியாராலே இஸ்ரவேலர் மிகவும் சிறுமைப்பட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி முறையிட்டார்கள். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மீதியானியாராலே இஸ்ரவேலர்கள் மிகவும் சிறுமைப்படுத்தப்பட்டார்களாம். அந்த சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி முறையிட்டார்களாம். ஏன் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள் என்று சொன்னால், இதே நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை 7 வருஷம் மீதியானியரின் கையிலே ஒப்பு கொடுத்தார். இப்ப இவங்க சிறுமைப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இவங்க பொல்லாப்பு செய்தாங்க கர்த்தருடைய பார்வைக்கு. இந்த உலகத்துல தீயோரையும் நல்லோரையும் கர்த்தருடைய கண்கள் பார்க்கிறது. கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவுகிற கண்கள். அவருடைய கண்கள் பரிபூர்ண கண்கள். நம்முடைய கண்கள் கூட சில நேரத்துல சில காரியத்தை பார்க்க தவறலாம். ஆனால் அவருடைய கண்கள் அப்படி இல்லை, எல்லாவற்றையும் பார்க்கிறது. நாலு முக்கு செவுத்துல என்ன செய்யறாங்கன்னு சொல்லி கூட அதை கூட கர்த்தர் பார்க்கிறார். அதான் பூமி எங்கும் உலாவுகிற கண்கள். இந்த இஸ்ரவேலர்கள் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்களாம். ஆகவேதான் ஆண்டவர் 7 வருஷம் மீதியானியர் கையில ஒப்பு கொடுத்தார். இந்த மீதியானியர் எப்படிப்பட்டவங்கன்னா மிருக குணம் உள்ளவங்க, மனித நேயமற்றவர்கள். அவங்களுக்கு ஈவு இறக்கெல்லாம் இருக்காது, மனிதர்களுக்கு தீங்கு செய்யறவங்க. அப்போ கர்த்தருடைய பிள்ளைங்க எகிப்திலிருந்து கர்த்தர் அவங்களை அழைத்து கொண்டுட்டு வந்தா இவங்க கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானது செஞ்சதுனால ஆண்டவர் அவர்களை மீதியானியர் கையில ஒப்பு கொடுத்துட்டார். இந்த மீதியானியர் அப்படின்னா இவங்க எண்ணிக்கைக்கு அதிகமானவர்கள். இவங்களுக்கு வாக்கு கொடுத்தார். என்ன வாக்கு கொடுத்தாருன்னா, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை தருவேன், நீ வாளாகாமல் தலையாவாய், கீழாகாமல் மேலாவாய், இப்படி வாக்கு தத்துவம்லாம் கொடுத்தாரு. ஆனா அந்த வாக்கு தத்துவத்தின்படி இவர்கள் நடக்காததுனால, பொல்லாப்பு செய்ததுனால மீதியானியர் கையில இஸ்ரவேலர்களை ஒப்பு கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கு, மீதியானியர் கை இஸ்ரவேலின் மேல் பலத்து கொண்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் தங்களுக்கு மலைகளில் உள்ள கெபிகளையும் குகைகளையும் அரணான ஸ்தலங்களையும் அடைக்கலமாக்கி கொண்டார்கள். இந்த இஸ்ரவேலர்கள் மீதியானியருக்கு பயந்து போய் ஒவ்வொரு கெபிகள், குகைகள், தங்களுக்கு அடைக்கலமான உள்ள இடத்துலலாம் போய் இருந்தாங்களாம். ஒரு கெபியில 4000 பேர் பதுங்கலாமா சரித்திர ஆசிரியர் சொல்றாங்க. அது மாத்திரமல்ல, இவங்க எதெல்லாம் விதைச்சிருக்கிறாங்களோ இஸ்ரவேலர்கள், அந்த விளைச்சலை எல்லாம் அவங்க கெடுத்து போட்டாங்க மீதியானியர். இவங்க ஆடு மாடு கழுதை எல்லாம் வைக்காம எல்லாத்தையும் கொண்டு போனாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில மிருக ஜீவன்களோடும் தங்கள் கூடாரங்களோடும் வெட்டுக்கிளிகளைப் போல திரளாய் வருவார்களாம் மீதியானியர். வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டு எல்லாத்தையும் சூறையாடி கொண்டு போயிடுவாங்களாம். இதனாலதான் இஸ்ரவேலர்கள் மீதியானியர்களை சிறுமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சில நேரங்களில் கர்த்தருடைய பிள்ளைங்க ஏன் கஷ்டப்படுறாங்க, ஏன் வேதனைப்படுறாங்க அப்படின்னா, கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்யக்கூடாது. கர்த்தருக்கு அவருடைய பார்வைக்கு என்ன பிடிக்குமோ அதான் செய்யணும். அப்படி இல்லைன்னா சில நஷ்டங்கள், துன்பங்கள், தொல்லைகள் இதெல்லாம் நம்ம சந்திக்க நேரிடும். ஒருவேளை இன்னைக்கு நீங்க யார் மூலமாவது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். அந்த கஷ்டத்தை ஏசப்பா மாற்றுவார். நீங்க அவரை நோக்கி முறையிட்டா உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்றார். அது மாத்திரமல்ல, இங்க ரெண்டாவது சொல்லப்பட்டிருக்கிறது வாசிப்போம் என்று சொன்னால், நியாயாதிபதிகள் 16:6 வசனத்துல, அப்படியே தெலீலாள் சிம்சோனை பார்த்து, உன் மகாபலம் எதனால் உண்டாயிருக்கிறது? உன்னை சிறுமைப்படுத்த உன்னை எதனால் கட்டலாம் என்று நீ எனக்கு சொல்ல வேண்டும் என்றாள். இந்த தெலீலாள் சிம்சோனுடைய பலத்தை கேட்கிறார். தெலீலாளிடம் பெலிஸ்தியர்கள் பண ஆசையை காட்டி ஒவ்வொரு பேரும் 1100 வெள்ளிக்காசு தாரன்னு சொல்லி 5500 வெள்ளிக்காசுக்கு ஆசைப்பட்டு சிம்சோனுடைய பலன் எதுல இருக்குன்னு சொல்லி பெலிஸ்தியர்கள் மூலமாக தெலீலாள் இயக்கப்படுகிறாள். தெலீலாள்கிட்ட 2 முறை போய் சொல்கிறாள். ஆனா மூணாவது முறை தன்னுடைய பலன் எதுல இருக்குன்னு சொல்லி உண்மையை சொன்னதுனால அந்த அந்நிய பெண்ணினால இந்த சிம்சோன் சிறுமைப்படுத்தப்படுகிறான். சிம்சோன் பிறப்பு ஒரு அதிசயம். சிம்சோன் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தவன் தான். ஆனால் அவனுடைய பலத்தை கர்த்தருக்காய் செலவு செஞ்சான். அதே வேளையில அவனுடைய வாழ்க்கையில அந்நிய பெண் மூலமா சிறுமைப்படுத்தப்படுகிறான். அவனுடைய பலன் போகிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலும் சில நேரத்துல அந்நிய பெண், அந்நிய மனுஷன் நம்ம வாழ்க்கையில வர நேரிடும். பிள்ளைங்க நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சில நேரத்துல சிலர் தவறா குறுக்கிடுவாங்க. அதே போல நல்ல திருமணம் ஆயிருப்பாங்க. திருமணம் ஆகி வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கும். ஏதோ ஒரு அந்நிய பெண் உள்ள வந்துடுவான். வந்து அந்த குடும்பத்தை சேதப்படுத்தி அதனால பிள்ளைங்க கஷ்டப்பட்டு அவங்க பேரெல்லாம் ரிப்பேர் ஆகி இப்படிப்பட்ட சூழல்லாம் சந்திக்க நேரிடும். எனவே ஒவ்வொரு திருமணமான ஆண்களும் சரி, திருமணமான பெண்களும் சரி, வாலிபர்கள் இருந்தாலும் சரி, அந்நிய பெண்ணை குறித்து நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். அந்நிய ஆணை குறித்து ஜாக்கிரதையா இருக்கணும். கர்த்தர் நம்ம மேல வச்சிருக்க திட்டத்தை போக்கடிச்சிடக்கூடாது. அப்ப இது ஒரு சிறுமை. எனவே இந்த சிம்சோன் தெலீலாளிடம் போய் உள்ளதை சொல்லி தான் பலத்தை இழந்துட்டான். நம்முடைய வாழ்க்கையில எந்த பலத்தையும் இழந்துடக்கூடாது. தேவன் வைத்த அபிஷேகத்தை போக்கடிச்சிடக்கூடாது. மூணாவதாக 2 சாமுவேல் 16:12 இதே 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 5ல இருந்து 14 வரை பார்த்தீங்கன்னா, இங்க சிமையோ தாவீதை தூசிக்கிறான். தாவீதை ஏன் தூசிக்கிறான் கேட்டா, இந்த தாவீது ராஜாவாக இருக்கிறார். இந்த தாவீது ராஜாவாய் இருந்ததை பொறாமையினால சிமையை தூசிக்கிறார். அதாவது சவுல் ராஜாவாக இல்லை, சவுல் குடும்பத்தை சார்ந்தவங்களும் ராஜாவாக வரல. இவன் ராஜாவானது அவங்களுக்கு பொறாமையினால அவங்க சிமேயு, சவுலின் வீட்டாராகிய சிமேயு தூசிக்கிறான். தாவீது ராஜா, தாவீதோடு வலதுபுறம் இடதுபுறம் அநேக பேர் இருக்கிறாங்க. தாவீது நினைச்சா அந்த தூசித்த சிமைய ஒரே நிமிஷத்துல அதம் பண்ணியிருக்கலாம். ஆனா தாவீது சொல்கிறார், அவன் நிந்திக்கட்டும். சிமி எப்படி திரும்ப தூசித்தான், செத்த நாயை தொலைஞ்சுப்போ மண் அள்ளி போட்டானா, சபிச்சானா. ஆனா இந்த தாவீது சொல்கிறார், இது என் வாழ்க்கையில சிறுமை, இந்த சிறுமையை பார்த்து கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார், இதை கர்த்தர் என் வாழ்க்கையில அனுமதிச்சிருக்கிறார், இதை நன்மையை மாற்றுவார்னு சொல்லி. அப்போ சிமையு ராஜாவா இருந்த தாவீதை தூசித்தாலும் கூட தாவீது திரும்ப ஒண்ணுமே செய்யல. இது பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, சில நேரங்கள்ல உங்களையோ என்னையோ வேற யாராவது தூசிப்பாங்க, நம்மளை பயங்கரமான வார்த்தைகளை சொல்லி திட்டுவாங்க. அதெல்லாம் பொறாமையினால பேசுற விஷயம், நம்முடைய வளர்ச்சியை பேசாம விஷயம். நம்ம நல்ல நிலைமையில இருப்போம். நல்ல நிலைமையில இருக்கிறவங்க யாரையும் தூஷிக்க மாட்டாங்க, யாரையும் விமர்சனம் பண்ணி பேச மாட்டாங்க. சூரியனை பார்த்து நாய் குலைச்சா யாருக்கு வலிக்கும் கேட்டா நாய் தான் வலிக்கும், சூரியனுக்கு வலிக்காது. அது பாட்டுல உதைக்கும், அது பாட்டுல மக்களுக்கு நன்மை செய்யும், அது பாட்டுல பறந்து தான் சூரியனுடைய வேலை. சில நேரத்துல உயர்ந்தவங்களை சில நேரத்துல அங்கங்க இருந்தவங்க சில விமர்சனம் பண்ணி பேசுவாங்க, கண்டுக்கிடவே கூடாது. கர்த்தர் அதை அனுமதிச்சிருக்கிறார், தீமையை நன்மையை மாற்றுவார். இந்த சூழ்நிலையில தான் இங்க இஸ்ரவேலர்களை பார்த்து, சீயோனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, 3 வாக்குத்தத்தம் பண்றாரு. நான் உன்னை மறப்பதில்லை, என் உள்ளங்கையில உன்னை வரைஞ்சிருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன்னால இருக்குன்னு சொல்லு. இன்னைக்கும் தேவனை கைவிட்டார், தேவனை மறந்தார், நான் சிறுமைப்படுறேனே, என் வாழ்க்கையில் இவ்வளவு சூழ்நிலை ஏன் வருது, இப்படிலாம் குழம்ப வேண்டாம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். விட வேண்டியதை விடுவோம், கர்த்தர் கை வாழுவோம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்வீராக, இரக்கமாய் இருப்பீரான்னு ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் சிறுமைப்பட்டிருக்கிறார்களோ, ஒதுக்கப்பட்டிருக்கிறாங்களோ, வேதனையில் இருக்காங்களோ, அவங்க வாழ்க்கையில நன்மை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.